வணக்கம் மக்களே. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டில் வந்து கரண்டெல்லாம் எடுத்துட்டாங்கல்லங்க. நானும் ரெண்டு நாளாக போகவே முடியல என்னால் அங்கே. சிறுவாபுரி போயிட்டு வந்ததுலேருந்து இந்த போய் பார்த்துட்டு மட்டும் வந்தேன். ஆனால் என்னால் ஃபுல்லாக எதுவுமே கவர் பண்ண முடியல. சரி ஓகே, இன்னைக்கு போய் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம், என்னென்ன பண்ணுமோ பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. வீட்டுக்குள்ளே போனதையும் பார்த்தீங்கன்னா லைட்டு போட்டு பார்த்தா லைட் எரியல. என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போய் மீட்டர் ஆன் பண்ணி பார்த்தேன். மீட்டரில் வந்து எம்சிபி மட்டும் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. நல்ல லைன் மேன் தான், ஆனால் அவர் கூட வம்பிழுத்து வச்சிருந்தேன். அது என்னன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்கிறேங்க. நம்ம வீட்டில் வந்து ஃபுல்லாக ஒயரிங் எல்லாம் பண்ணலைங்க. சும்மா சின்ன தேவையானது மட்டும் பண்ணியிருந்தோம். அப்போதைக்கு இருந்த காசை வச்சு என்னென்ன பண்ணுமோ பண்ணியிருந்தேன் நான், அவ்வளோதான். வீடு இருக்க தேவையான அளவுக்கு பண்ணியிருந்தேன். நான் அன்ஃபினிஷில் தான் இருக்குது வீடு. தண்ணி மோட்ரு மட்டும் ரிப்பேர் ஆயிருச்சுங்க. அது மட்டும் அப்படியே ரெண்டு வருஷம் வச்சிருக்குங்காட்டி ஜாம் ஆயிருச்சு. அதை மட்டும் கொண்டே நான் கொடுத்துருக்கேன். நாளைக்கு ரெடி ஆனதையும் தண்ணி ஏற்றி பார்த்துடணுங்க. மற்றபடி எந்த இதுவும் இல்லைங்க. இந்த கரண்ட் வந்து நான் கடை கரண்டாக போட்டிருந்தேன், டூ ஏவா போட்டிருந்தேன், ஒன் ஏவா மாற்றணும். அது மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கு. அதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. அப்போ எனக்கு என்னன்னு தெரியலங்க, ரெண்டு மூணு நாளாக சரியாக தூக்கமே வர மாட்டேங்குது. இன்னைக்கு வேலை வந்து ஃபர்ஸ்ட் ஷிஃப்டே ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகேங்க, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.